வணக்கம் சுற்றுச்சூழல் நண்பர்களே, இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்பு முதல் பருவம் தமிழ் எங்கள் தமிழ் அப்படின்னு இருக்கிற ஒரு பாடத்தலைப்பில் இருக்கிற ஒரு பாட்டை தான் பாட போகிறோம். அந்த பாட்டை பாடலாம் வாங்க. அந்த பாட்டை பாடலாம் வாங்க. அருளறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றதாரையும் இகழாது, போற்றதாரையும் இகழாது. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றதாரையும் இகழாது, போற்றதாரையும் இகழாது, போற்றதாரையும் இகழாது, இகழாது. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், குரலாகும், குரலாகும். கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. கொல்லா விரதம் குறியாக, கொல்லா விரதம் குறியாக, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே, என்றும் இசைந்திடும் அன்பரமே, என்றும் இசைந்திடும் அன்பரமே, என்றும் அசைந்திடும் அன்பரமே. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம், தேன்மொழியாம். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே, என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். உங்களுடைய சேவைக்கு நன்றி. சுற்றுச்சூழல் நண்பர்களே, என்னுடைய வீடியோவுக்கு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வந்து 6ஆம் வகுப்பில் இருக்குது. இந்த பாட்டை நீங்கள் பாடி பாடி ப்ராக்டிக்ஸ் பண்ண தமிழில் இருக்கிற எவ்வளோ ஒரு சுவைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். Okay friends, bye bye. Thanks for all seeing in Kavei Banu channel.